Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னுடைய வீடை தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடுன்னு சொல்லும்போது ஒரு நூற்றி நாலு வருஷம் எல்லாம் ஆகக்கூடிய ஒரு வீடாகும். இது வந்து ஹால். இப்போ இது வந்து ஒரு ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது. இதுதான் வந்து அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய வீடு. இந்த நடு வீடை தான் நம்ம வந்து ஒன்றுமே பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து என்ன முன்னோர்கள் வாழ்ந்த வீடு. ஸோ அதனால நம்ம ஏதாச்சும் இடித்து புதிய வீடு வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கு சில இந்த ஜோசியம் இதெல்லாம் பார்த்து தான் வந்து நம்ம பண்ண வேண்டியதாக வரும். தென் அந்த டிவி கூட பழமை, அதாவது சோனி டிவியை, அது இப்போவும் நம்ம இந்த எல்இடி டிவியை கம்பேர் பண்ணும்போது அந்த சவுண்டு எல்லாமே எஃபெக்ட் எல்லாமே வந்து சூப்பராக அடிப்பொலியாக இப்போவும் நல்லா இருக்குது. ஸோ வீட்டில் ரெண்டு டிவி இருக்குது. ஆனால் நாங்கள் அந்த நடுஹாலில் வச்சுருக்கிறது பழைய வீடு. இதுதான் வந்து இப்போ நாங்கள் இப்போன்னா எங்கள் அம்மாவோட காலத்திலேருந்து யூஸ் பண்ணக்கூடிய கிச்சன். இந்த கிச்சன் அதாவது அம்மான்னு சொல்லும்போது என் ஹஸ்பண்டோட அம்மாவாகும். இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கிறது தான் முன்னாடி வந்து அதாவது இந்த பாட்டி அவங்க எல்லாம் இருந்த அடுக்கலையாக இருந்துச்சு, அதாவது கிச்சனாக இருந்துச்சு. இப்போ யூஸ் பண்ணுற கிச்சனில் தான் வந்து முன்னாடி வந்து இந்த வயல்லெல்லாம் வேலை பார்க்குறவங்க, அதாவது இங்கே வேலை ஆட்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து உணவு அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து சாப்பாடு போடுவாங்க இல்லை, ஸோ அந்த மாதிரி ஒரு இடமா இருந்துச்சு. இது வந்து மேலே இந்த படிக்கட்டு. இது வந்து முன்னாடி பழைய வீடு, இந்த பழங்கால உள்ள தரவாடு வீடெல்லாம் பார்க்கும்போது தெரியும். இது வந்து கன்னிமுறை. இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. இது அது மாதிரி ஐ திங்ஸ் எல்லாம் தான் கிடக்கும். இந்த படிக்கட்டுக்கு இதாவது இந்த மேல் தட்டில் வந்து ஃபுல்லுமே வந்து அந்த காலத்து யூஸ் பண்ண சாதனங்கள் தான். அதாவது பரணி நிறைய இருக்கும். அடுத்த தொட்டில், இவங்க எல்லாம் பிறந்து வளர்ந்த தொட்டில், அதாவது மர தொட்டில். அதுக்கப்புறம் வந்து இந்த நெல் அவிச்ச அவிக்கக்கூடிய பாத்திரங்கள், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், அந்த ஓலை மடைஞ்ச கூடைகள் எல்லாம் அப்படியே இருக்குது. அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே அப்படியே மேலே வச்சுருக்கோம். இந்த இடத்துலையும் வந்து இந்த இடம் ஒரு ரெண்டு மூணு ரூமாக இருந்தது. அதாவது பண்டைய காலத்துலலாம் குட்டி குட்டி ரூமாக இருக்கும். அந்த ரூம் எல்லாம் பிறகு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அவங்க வந்து இவங்க எல்லாம் வளர்ந்த அப்புறம் வந்து அதெல்லாம் இடித்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து இது வந்து எங்களுடைய ரூமு. இந்த ரூமு இது அம்மா அப்பாவோட ரூமு. இதுவே வந்து ஒரு ரெண்டு ரூமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு உள்ளால ரூமுக்கு உள்ளால தான் அடுத்த ரூம் இருக்கும். ஸோ அவங்க அங்கேருந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. இது என்னோட எங்களோட ரூம் ஆகும். இது வந்து நான் சொன்னேன்ல ஒரு ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ அதை இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போவும் கொஞ்சம் நிறைய டேமேஜ் எல்லாம் இருக்குது. நம்ம புதுசாக பண்ணால் தான் உண்டு. ஏன்னா அந்த பழைய வீடுகளை நம்ம திரும்ப திரும்ப மெயின்டைன்ஸ் ரெனோவேட் பண்ணும்போது என்னதாகும்னா நமக்கு காசு தான் போயிட்டே இருக்கும். அதாவது வீடு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ இருக்கிறது வரைக்கும் இது இருக்கட்டும். பட் இப்போ நல்ல வீடு தான். ஏன்னா நம்ம அந்த நடுகாலெல்லாம் இருந்தேன்னா அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பலகைகள் அதெல்லாம் வந்து அந்த காலத்து இந்த தேக்கால செய்த பலகைகளாகும். அதெல்லாம் வந்து இப்போவும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து முற்றம். இங்கே தான் வந்து முன்னாடி இந்த வயல் நெல்லெல்லாம் வந்து அவிச்சு வைக்கிற இடம் தான். எங்களுக்கு வந்து இப்போ முற்றம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து தூத்து வாரதுக்கு, அதாவது இந்த பொடி மர இலைகள் எல்லாம் விழும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போவும் நீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் இது வந்து வீட்டுக்கு பேக்கு. இங்கே வந்து முன்னாடி வந்து இந்த முந்திரி எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்த அப்புறம் தான் இந்த ரப்பர் எல்லாம் வந்து முறிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இப்போ வந்து நம்ம வந்து ஷெட்டு போட்டிருக்கோம், ஃபார்மு. ஸோ அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி சினி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பட் நான் எல்லாமே காடு போல் வளர்ந்துருக்கு. ஏன்னா இது ஒன்றுமே வந்து மெயின்டைன்ஸ் பண்ணலை. ஏன்னா இப்போ மழை பெய்துட்டே இருக்குது. ஸோ இந்த மழையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல இந்த புல்லெல்லாம் வந்து அடித்து தள்ளணும். மழை பெய்துட்டு இருக்கும்போது செய்தேன்னா சீக்கிரமாக வளர்ந்துடும். இனி ஒரு ஆட்காரெல்லாம் வச்சு தான் இந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் வந்து இனி நீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து எங்களுடைய ஃப்ரெண்டு. இந்த ஃப்ரெண்டை மேக்ஸிமம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதில்ல, இப்போ தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ தான் இந்த சைடெல்லாம் வந்து அப்புறம் இப்போ தான் ஒரு பத்து வருஷம் ஆகுது. இப்போ தான் ரோடெல்லாமே வந்து வந்தது. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து ரப்பர். இது வந்து எங்களோட ரப்பர் கிடையாது. எங்களுக்கெல்லாம் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் தான் எங்களோட இடம். அங்கே வந்து இப்போ ரப்பர் தான், நாங்களும் ரப்பர் தான் வச்சுருக்கோம். பட் இப்போ வேலை செய்கிறதுக்கு தான் ஆள் இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து யாரும் அவ்வளோவா இல்லை. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ரப்பர் இடங்களெல்லாம் வந்து விற்று இப்போ எல்லாமே பிளாட் ஆக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாளடைவில் இந்த விவசாயமும் போகும். அப்புறம் வந்து இது வந்து இந்த இடத்துல எல்லாம் தான் நிறைய அப்படின்னா இந்த நெல், வைக்கோல் அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இருக்கும். தென் இப்போ இந்த காரு போட்டிருக்க இடத்துல தான் பசுக்கள் வளர்த்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பழைய காலத்துலலாம் அந்த மாதிரி தானே இருக்கும். அது அந்த அளவுக்கு எல்லாமே இருக்கும். நல்ல இயற்கை காற்று. இங்கே எப்போவுமே வந்து ஒரு குளிர், மழையெல்லாம் பெய்துட்டேன்னா அப்படியே நம்ம வந்து காஷ்மீர் ஒன்றும் போக வேண்டிய அவசியமே கிடையாது அந்த அளவுக்கு. அதுவும் இல்லாமல் இனி இப்போ இந்த கார்த்திகை மாதம் வருது, அதாவது விருச்சிகம். இந்த டைமெல்லாம் இங்கே வந்து மார்னிங்கெல்லாம் ரொம்ப குளிராக இருக்கும். ஏன்னா மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது இல்லை. ஸோ இந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இனி உள்ள ஜென்ரேஷனுக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது. தென் அதுக்கப்புறம் வந்து இந்த பக்ஷி, இது வந்து என்னென்னா விஷ்ணு பக்ஷின்னு சொல்லுவாங்க, அதாவது உப்பன். இதை வந்து பார்த்தாலும் நம்ம மனசில் ஏதாச்சும் நினச்சி இந்த பறவை வந்து சவுண்டு போட்டாலும் அது நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே ஒரு ஐஸ்வர்யம் நிறைஞ்ச பக்ஷியாகும் இது. இது வந்து அடிக்கடி இந்த வீட்டில எல்லாம் வந்து சுற்றிட்டே இருக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த காடெல்லாம் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வந்து நீ ரெடி ஆக்கணும். இதுதான் எங்களுடைய வீடு. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.